வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு 10/12/2025 பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்களை பார்க்கலாம். அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு குழந்தை பிறக்குது. திதின்னு எடுத்துட்டோம்னா சஷ்டி, யோகம், வைருதி, கரணம், வனிசை. சரிங்களா? நட்சத்திரம் மக நட்சத்திரம் சிம்மராசியில உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு. எடுத்த உடனே கேது தான் தசாபுத்தி நடத்துவாரு. ஒரு 7 வருஷ தசாபுத்தி பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு மாறும். அடுத்தது சுக்கிரதசை நடக்கு, அது 20 வருஷம் நடக்கு. முழுசா சுக்கிரதசையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 2 தசைக்கு பாதகம் இல்லாம ஒரு லக்னத்தை போட்டு எடுத்தோம்னா நல்லா இருக்கும், வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அந்த இதுக்காக அப்படித்தான் நான் குறிச்சு கொடுத்துட்டு இருக்குதுங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 20 இதுல ஒரு 7 27 வருஷத்துல ஒரு 23 24 வருஷத்தை அனுபவிப்பீங்க. அது அருமையா இருந்துருச்சு அப்படின்னு சொன்னா வாழ்க்கையும் பிரகாசமா இருக்கும். இல்ல அது குறிக்காத நேரத்துல சுபப்பிரசவம் ஆகுது அப்படின்னு சொன்னா அது விதி பலனை மாற்ற முடியாது. இருந்தும் 1 2 இப்ப எல்லாம் ஆப்ரேஷனுங்கிற சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. அதுக்காக தான் முக்கியமா நம்ம அந்த டைமுக்கு எடுக்கலாங்க அப்படின்னு சொல்றது. சரி, என்னென்ன லக்னம் பாதகத்தை கொடுக்கும் அப்படின்னா, எடுத்த உடனே கேது நடக்கிறதுனால ராகு கேது தோஷம் இருக்கிற மாதிரி லக்னம் அமைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அது பாதகத்தை கொடுக்குங்க. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சுக்கிரதசை நடக்கு. சுக்கிரனுக்கு ஆகாதவன் குரு. அப்படின்னா அந்த குருவுக்கு சம்பந்தமான வீடுகளும் லக்னமா போடாம இருந்தா சிறப்பு. அந்த சுக்கிரன் உட்கார்ந்து இருக்க நட்சத்திர நாதன் யாரு அப்படின்னா புதன். அவனுக்கு பாதகத்தை கொடுக்குற லக்னமும் இல்லாம இருந்ததுன்னா சிறப்பு. அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ராகு கேது தோஷத்தை கொடுக்கக்கூடியது கடக லக்னம், சிம்ம லக்னம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா விருச்சக லக்னமும் நட்சத்திரநாதனை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பாதகத்தை கொடுப்பாங்க. தனுசு லக்னம், மீன லக்னம். அடுத்தது ராகு கேதை கொடுக்கக்கூடியது மகரம், கும்பம். கிட்டத்தட்ட 5 2 7 லக்னம் பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்காங்க. சரிங்களா? கொஞ்சம் அதில் எடுத்துட்டா அவங்க எல்லாம் சிரமப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் முன்கூட்டியே இதை பதிவை போட்டுட்டு இருக்கிறேன். அதனால தான் வைங்களேன் இந்த லக்னம் எல்லாம் பாதிக்கப்படுதுங்க. அதனால இதுல குழந்தை எடுக்காம இருந்தா அவங்க வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, இந்த இதுல நமக்கு நட்சத்திர நாம எழுத்துக்கள் மக நட்சத்திர சிம்மராசிக்கு நட்சத்திர நாம எழுத்துக்கள் என்ன வைக்கலாம் அப்படின்னா மா, மீ, மு, மே. இந்த பெயர் நாமத்தெல்லாம் நீங்க தாராளமா குழந்தைகளுக்கு பெயர் சூட்டினா வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையும் நல்ல ஒரு உயர்ந்த நிலைமைக்கு கூட்டிட்டு போகுங்கிறதையும் வச்சுக்கலாம். உச்ச நீச்சம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆட்சி கிரகமோ எதுவுமே இல்லாம இருக்குங்க அன்னைக்கு பொறுத்தளவு. பஞ்சபட்சின்னு எடுத்துட்டோம்னா ஆந்தை தான் பஞ்சபட்சியா வராங்க. சந்திராஷ்டமம் சிம்மத்துக்கு பாத்தீங்கன்னா மீனராசி சந்திராஷ்டமமா அமையும்.
நம்ம நாடி முறைப்படி இதோட பலன்களையும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால, அம்மா நல்ல கோபக்காரங்க, ரோசக்காரங்க, சண்டைக்காரங்களா இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில நேரத்துல அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வருங்க. கண்ணுல குழந்தைகளுக்கு இடதுகண் பார்வை கோளாறும், செரிமான கோளாறு பிரச்சனைகளும் வரக்கூடிய அமைப்பு. பின்னாடி பயணத்தை அதிகமாக விரும்பக்கூடிய பையனாகவும் வந்து சேருவான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பேராசைக்கு சொந்தக்காரன், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சான்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பான். பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில 10 பைசா நிற்காத சூழ்நிலை தந்தைக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இது கொடுக்கும். நல்ல புத்திசாலித்தனம், நல்ல படிக்கக்கூடிய பையனாக இருப்பான். நாளைக்கு நல்ல ஒரு ஆசிரியர், நல்ல ஒரு தலைமை ஆசிரியர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கும் மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்றது, வைக்கிறது, டியூஷன் எடுக்கிறது, இந்த வேலையெல்லாம் நல்லா செய்வாங்க. மனைவியும் நல்ல அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் பிடிச்சவளா வந்து இவங்க ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா இந்த பலன்லாம் இருக்கும். நல்ல புத்திசாலி, படித்த பிள்ளைய வந்து அமையக்கூடிய அமைப்பு. தந்தை வழி சொத்துக்களும் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்பா நல்ல கோபக்காரர், ரோசக்காரர், சண்டைக்காரராக வந்து அமையக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குங்க. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரியா குழந்தை பிறக்கும். தலக்கணம் அதிகமாக இருக்கும், நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். நாளைக்கு கணவன் கூட அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய கணவன் கிடைப்பான். பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால தந்தை கொஞ்சம் வருமானத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். இல்லைன்னா வர்ற வருமானம் பூரா செலவாயிட்டே இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். குழந்தைக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை பின்னாடி வரக்கூடிய அமைப்பும், அம்மாவுக்கு கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்குமே கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற சூழ்நிலை. சகோதரனால் பிள்ளைக்கு பிரயோஜனம் உண்டு. தாராளமாக புதன்கிழமை எடுத்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடியது, அரசு உத்தியோகத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடியது எல்லாமே அமையுது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு சொன்னால், இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய யோகமும் வைகாசி வரைக்கும் இருக்குது. நாளைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளோட யோகம் வைகாசி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் 4 வருஷம் கழிச்சு தான் யோகம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். வண்டி வாகனம் பார்த்தீங்கன்னா சித்திரைக்கு மேலே எடுத்தால் இன்னும் பலன் அதிகம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம ஜாதகம் பார்க்குறதுங்க, ஜாமக்கோள் பிரசனம் ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஜாதகம் எழுதி கொடுக்கறது, வாஸ்து பார்க்குறது எல்லாமே செஞ்சிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.